கள்ளக்குறிச்சி அமர்களத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் முரளி. இவர் கணேசன் என்பவரது வீட்டில் வாடகைக்கு வசித்து வந்துள்ளார். வீட்டு அருகே அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் ஒன்றை கட்டி ஜோசியம் பார்ப்பது, குறி சொல்வது உள்ளிட்ட பல செயல்களை செய்து வந்துள்ளார். முரளிக்கு உதவியாளராக கணேசரின் சொந்தக்கார பையர் ஒருவர் வேலை செய்து வந்துள்ளார். சமீபத்தில் பல இடங்களில் கடன் வாங்கி கோவிலில் திருவிழாவை நடத்தியுள்ளார். ஆனால் கடனை திரும்ப கட்டாததால் அவருக்கு கடன் கொடுத்தவர்கள் மிரட்டி வந்துள்ளனர். இந்நிலையில் சம்பவத்தன்று கணேசன் குடும்பத்தினர் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்தபோது சானிடைசரை தீர்த்தத்தில் கலந்து அனைவருக்கும் முரளி கொடுக்க கொடுத்துள்ளார். பின் தானும் குடித்துள்ளார். இதில் சிறிது நேரத்தில் எல்லோரும் மயங்கி விழுந்த நிலையில் அக்கம் பக்கத்தினர் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஆறு பேரிடமும் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.